நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் உதகை நகர திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நகரச் செயலாளர் ஜார்ஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில மாணவரணி துணைச் செயலாளர் அமுதரசன், தலைமை கழக பேச்சாளர் இளையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகர துணைச் செயலாளர் கார்டன் கிருஷ்ணன் உட்பட திமுக நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்வு தமிழ்நாடு எங்கும் பட்டி தொட்டி எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இன்றைக்கு மொழிப்போர் போராட்ட களம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கூடிய தமிழர்களின் இதயங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைவர் நம்மை மறைந்து
மொழி போராட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக பதவி வகித்த எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த மூதறிஞர் ராஜாஜி தான் அன்றைக்கு பள்ளியிலே இந்தி மொழியை கட்டாயமாக்க வேண்டும் என்று ஒரு அரசாணையை பிறப்பித்தார்கள்.
அந்த தியாக உணர்வுக்காக இனியும் சொல்ல போனால் உலகத்துல தன்னைத்தானே தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க, தூக்குப்பட்டுக்கிட்டாங்க, தீ வச்சு கொளுத்தி தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். பல்வேறு காரணங்களுக்காக, நாட்டு விடுதலைக்காக நடந்திருக்கும், குடும்பத்துல பிரச்சனை நடந்திருக்கும், இல்ல வியாபாரத்துல பிரச்சனை நடந்திருக்கும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.